போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஜெயக்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சரவணன், அம்மா சுகுணா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்க.
எனக்கு ரெண்டு பையனுங்க சார்.
சரி.
ரெண்டு பையன். பெரியவருக்கு மேரேஜ் ஆகிடுச்சு.
சரி.
இப்போ சின்னவருக்கு பார்த்துட்ருக்குறோங்க.
சரி.
சின்னவர் நல்ல குவைட்டான ஆள், நல்ல குட் பர்சன்.
ஓகே.
நாயுடு சம்மந்தப்பட்டதில் எது எனி பிரிவு அதை எதிர்பார்க்குறோம்.
என்ன படிச்சிருக்காரு? என்ன பண்ணிட்டு?
பிசிஏ முடிச்சிருக்காருங்க.
சரி.
பிசிஏ முடிச்சிருக்காரு, பிஸ்னஸ் பண்ணுறாரு, ஃபிலிம் இன்ட்ரெஸ்ட்லேயும் இருக்காருங்க, அதுலேயும் இருக்கார்.
ஓ, ஓகே.
வர மருமக எங்களுக்கு மகளாக வரணும், அதான் எதிர்பார்க்குறோம்.
ஓகே. சரி, சொல்லுங்கம்மா. மருமகள் எப்படி வேணும்?
மகளாக இருக்கணும், குடும்பத்தை நல்லா அனுசரித்து நடத்துகிற மா பொண்ணாக வேணும் எங்களுக்கு.
இருக்கணும்.
என் பிள்ளைய நல்லா பார்த்துட்டா போதும்.
சரிம்மா, ரைட்.
எனக்கு மக இல்லையே, அவங்க தான் எனக்கு மருமக தான் எனக்கு மகளே.
சரிம்மா, ரைட், ஓகே. நல்லா சொன்னீங்க. ஜெயக்குமாருக்கு சிறந்த மனைவி கிடைப்பாங்க. உங்களுக்கு மகளாக ஒரு மருமகள் இந்த kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஜெயக்குமார் வயது முப்பத்தி ஆறு, பிசிஏ முடித்தவர், சென்னையில் சொந்த தொழில் செய்பவர். இவர் ஓரளவு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். ஜெயக்குமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் eight three seven zero nine five. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் வெண்ணிலா சாந்தினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero four one four double five.
நான் Vennila Shanthini, B Tech course complete பண்ணியிருக்கேன். சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் கோர்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் ரொம்ப அஃபெக்ஷனேட் அண்ட் சப்போர்ட்டிவான பர்சன். என்னோடய பார்ட்னரும் அதே மாதிரி இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என்னோடய பார்ட்னர் நல்லா படிச்சிருக்கணும், நல்ல ஜாபில் இருக்கணும், நல்ல ஹேபிட்ஸ் இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
Vennila Shanthini எதிர்பார்க்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக வந்து அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். Kalyanamalai நிகழ்ச்சியில் ஸ்ரீராம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி மூணு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero one nine double zero seven. B Tech மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் ப்ராடக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. ஸ்ரீராம் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் Madurai Srimurugan travel agency.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஆறு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் மேலும் எம்எஸ் முடித்திருக்கிறார். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஆறு வயது முதல் முப்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு eight double six eight zero nine six nine seven three.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
இன்று மதுரை வெஸ்டர்ன் பார்க் ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Doctor Agarwal's ஐ ஹாஸ்பிட்டலில் இன்றைய அப்பாயின்மெண்ட் புக் செய்யுங்கள்.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் பிரதீப் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ரவிக்குமார், அம்மா புவனேஸ்வரி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நான் தென் தஞ்சாவூர் திருவையாறு மாவட்டத்தில் பிறந்தவன்.
ஓ,
எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன்.
சரி
முதல்ல பொண்ணு கல்யாணம் ஆகி ரெண்டு பேர குழந்தைகள் ஆயிடுச்சு.
சரி, ஓகே
பையன் ரெண்டாவது. அவன் பிஇ மெக்கானிக்கல் முடிச்சுட்டு மகேந்திரா வேர்ல்டு சிட்டியில் ஹஸ்கி டெக்னாலஜின்னு ஒரு எம்என்சி கம்பெனி இருக்குது.
ஓகே, சரி
அவர் மெக்கானிக்கல் லைன்லேயே ப்ராஜெக்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறாரு.
சரி,
பையனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி
நல்ல பையன், நல்ல நல்ல குணமுடைய பையன்.
சரி,
பிள்ளை வெள்ளாளர் கம்யூனிட்டி நாங்கள்.
ஓகே.
அந்த கம்யூனிட்டி அல்லது செட்டியார் முதலியாரும் எங்களுக்கு ஓகே.
சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
எனக்கு மருமகள் வந்து பொண்ணாக பார்த்துக்குவேன். நல்லா நல்லா படித்து வேலைக்கு போகிற பொண்ணாக வேணும்.
சரி, வீட்டில் பெண்ணாக பார்த்துக்குவீங்க, அவ்வளோதான்.
ஆ, பொண்ணாக பார்த்துக்குவேன்.
நல்ல மருமகள் கிடைப்பாங்க.
ஆ ம் ம் ஓகே, நன்றி.
ஓகேயா? சிறந்த மனைவி பிரதீப்புக்கு வரணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
ஆ.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
பிரதீப் வயது இருபத்தி ஒன்பது, பிஇ மெக்கானிக்கல் முடித்தவர், ப்ராஜெக்ட் இன்ஜினியராக சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் பிஇ படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பிரதீப் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine eight one three six five. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பூஜா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero three double four two nine. BArch சென்னையிலையும் எம்ஆர்க் யூஎஸ்ஏலையும் பண்ணியிருக்கிறாங்க. யூஎஸில் அசோசியேட் ஆர்கிடெக்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து யூஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. பூஜா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். Kalyanamalai நிகழ்ச்சியில் நிகில் அர்ஜுன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one double zero five two five one. B E பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. நிகில் அர்ஜுன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று சென்னை ராயபுரம் கல்மண்டபம் ஸ்ரீ பேலஸில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.